Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். அந்த அளவுக்கு சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இது மாதிரி சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு கொடுங்க, போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு ரவை, எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற பொருட்களையும் அளந்து சேர்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். ரவையை சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா கொஞ்சம் வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கங்க. ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கலர் மாதிரி நல்லா வறுபட்டு வாசம் வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கங்க. ரவையை எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு சுவையாக நல்லாயிருக்கும். ஸ்வீட் ரொம்ப சாஃப்டாக பாருங்கள், நல்லாவே வறுபட்டுருக்கு. இப்போ இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கங்க. நான் தேங்காவை பத்தையாக கீறி மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்து சேர்த்துருக்கேன். இது மாதிரி அரைச்சி சேர்த்துக்கங்க. துருவி சேர்த்திங்கன்னா பெருசு பெருசாக தெரியும். அதனால் மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காய் சேர்க்கறதுனால நல்ல கூடுதல் சுவையாக அருமையாக இருக்கும். இப்போ தேங்காவையும் சேர்த்து நல்லா அந்த சூட்லேயே வறுத்துக்கங்க. தேங்காவில் இருக்க ஈரம் வற்றி அதுவும் வறுபட்டு நல்லா வாசம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ அதே ஃப்ரை பேனில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் காய்ச்சாத பால் கூட சேர்த்து நல்லா கொதி வந்த பிறகு சர்க்கரை சேர்த்துக்கங்க. ஒரு கப் ரவை எடுத்தும் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு இது கூட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, அரை கப் அளவுக்கு சர்க்கரை. ஒரு கப் ரவை எடுத்தோம் அதே கப்பால் அரை கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்து நல்லா இந்த பாலில் கரைஞ்சி வரட்டும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்த பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. பால் லைட்டாக கொதி வர தொடங்குது. இப்போ இதோட நம்ம வறுத்து ஆற வச்ச ரவை தேங்காவை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. ரவையை நம்ம நல்லா வறுத்ததுனால கட்டிப்படாது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டிங்கன்னா பால் எல்லாத்தையும் உறிஞ்சி ரவை கொஞ்சம் சாஃப்டாக வெந்து வரும். நல்லா வறுத்துட்டு சேர்த்ததுனால குழையாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், பால் எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா கொஞ்சம் திக்காக ஆகுது பாருங்கள். பால்லே நம்ம நெய் சேர்த்ததுனால பிசு பிசு தன்மை இருக்காதுங்க. நல்லா கொஞ்சம் திக்காக பேனில் ஒட்டாமல் இது மாதிரி நல்லா அல்வா பதத்துக்கு வரணும். இப்போ இதோட கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்துக்கங்க.
கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி ரெடி. நல்லா சாஃப்டாக அருமையாக இருக்கும். இப்போ இது லைட்டாக ஆறுனதும் இதை அப்படியே ஒரு குட்டி பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கரண்டியால் கூட மாற்றி எடுத்துக்கங்க. அதுக்கு நான் குட்டி பவுல் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய்யை பவுலில் நல்லா சுற்றிலும் தடவிக்கங்க. தடவின பிறகு இதில் பாதாம் பிஸ்தா கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி தூவிட்டு இதில் அப்படியே கரண்டியால் கொஞ்சமாக எடுத்து பவுலில் வச்சு அழுத்தி ஃபில் பண்ணிக்கங்க. நல்ல ஒரு ஷேப்பில் பார்க்க சூப்பராக இருக்கும். இப்போ ஃபில் பண்ண இந்த பவுலை அப்படியே திருப்பி விட்டு தட்டினிங்கன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், சூப்பராக கடையில் வாங்கின ஸ்வீட் மாதிரியே அச்சு அசலில் பார்த்த உடனே எடுத்து போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. நினச்ச உடனேவே செஞ்சிடலாம், அதிக நேரம் எடுக்காது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். வாயில் வச்ச உடனேவே கரைஞ்சிடும். அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.